அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து கட்டி சக்ராசனா. கட்டினா அந்த இடுப்பு பகுதி, இங்கிலீஷில் வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்களே அந்த இது. சக்ராசனா ஒரு சர்க்குலர் மோஷன், சக்கரம். அது எப்படி வந்து சர்க்குலர் மோஷனில் எப்படி போகிறோமோ, வீல் மாதிரி போகிறோமோ, அதுதான் வந்து இந்த ஆசனாவோட பேர் கட்டி சக்ராசனா. எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்கள் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். முதல்ல தண்டாசனால உட்காந்துக்கலாம். பயிற்சி ஆசனம் ஒன்று. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது நம்மளோட இந்த அப்பர் பாடி, இந்த டார்சோன்னு சொல்லுவாங்க, இந்த அப்பர் பாடி மட்டும் நம்ம அப்படியே வந்து நம்ம முறுக்க போகிறோம். இந்த ரெண்டு கைகளுமே வந்து இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா முதுகு தண்டை நேராக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து கீழே குனியணும். உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா குனிஞ்சுக்கோங்க. மறுபடியும் அப்படியே வந்து இடது பக்கம் ஒரு கை இங்கே, ஒரு கை இங்கே, அப்படியே நல்லா இப்படி குனிங்க. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதை வந்து இப்போ அப்படியே வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கலாம். ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை செஞ்சிடலாம். அப்படியே இடது பக்கம் இரண்டு, மூன்று, இன்னும் ஒரு முறை, நான்கு. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ பயிற்சி ஆசனம் இரண்டு. அப்படியே வந்து நம்ம வஜ்ராசனால உட்காந்துக்கலாம். வஜ்ராசனால இருந்து இப்போ மார்ஜாரி ஆசனாக்கு வரும். இதில் வந்து இப்போ வலது கையை இடது கைக்குள்ள விட்டுட்டு நல்லா இப்படி கையை நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு உங்களோட தோள்பட்டையை ஃபஸ்ட்டு கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் தலையை கீழே வைக்கிறோம். இந்த கையை எடுத்து பின்னாடிக்கா இப்படி வந்து முடிஞ்சால் உங்கள் தொடப்பகுதியை பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கை எப்படி வருதோ மேலே எப்படி வைக்கிறதுனா வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படி வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். நமக்கு தேவை இந்த மேல் பகுதி அப்பர் பாடி வந்து நல்லா இப்படி வந்து முறுக்குத்தன்மை ஏற்படணும். திரும்பி மேலே பார்த்துக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். இப்போ பண்ணும் போது இந்த கால் வந்து நேராக தான் இருக்கணும், நைன்டி டிகிரியில் இருக்கணும். அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிக்கலாம். அதேமாதிரி மார்ஜாரி ஆசனா. இப்போது இடது கையை எடுத்து வலது கை உள்ளே வந்து நல்லா நீட்டிடணும். பண்ணும் போது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். நீங்கள் கை நல்லா ஃபுல்லாக இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணால் மட்டுமே உங்களோட தோள்பட்டை வந்து நல்லா கீழே வரும்.
பண்ணிட்டு உங்கள் தலை பகுதி கீழே வைக்கிறோம். உங்கள் வலது கையை கொண்டு வந்து இடது கை இடது தொடையை பிடிக்கணும். நல்லா இப்படி முறுக்கிட்டு மேலே பக்கம் போகிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதே மாதிரி நீங்கள் நிறைய ரவுண்ட்ஸ் வந்து அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். இப்போ நம்ம வந்து ஒரு ரவுண்டு தான் பண்ணோம். இது மாதிரி அடுத்து அடுத்து வந்து நீங்கள் நிறைய டைம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முதுகு தண்டை வந்து நல்லா தளர்வு அடைஞ்சிரும். அப்புறம் ஆசனா பண்ணுறதுக்கு ஈஸியாகிடும். இப்போ ஆசனா பண்ணுறதுக்கு எழுந்து நின்றுக்கலாம். கட்டி சக்ராசனா. இப்போ இந்த காலை வந்து கொஞ்சமாக அகலப்படுத்தணும். அது எப்படின்னா நம்மளோட தோள்பட்டை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து காலை வந்து கொஞ்சம் வைட் பண்ண போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் அப்படியே மாறிட்டே இருக்கும். இந்த அளவுக்கு வைட் பண்ணி வச்சுட்டு காலை வந்து வைட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இப்போது இடது கை எடுத்து வலது தோள் பட்டையில் வந்து இப்படி வைக்க போகிறோம். வலது கையை எடுத்து பின்னாடி பின்னாடி வந்து இந்த இடுப்பு கிட்ட வந்து நம்ம இப்படி வைக்க போகிறோம். இப்போ அப்படியே வந்து ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்துக்கிறோம். அப்படியே நல்லா திரும்பிட்டு பின்னாடி வரும்போது மூச்சு விட்டுரும். மறுபடியும் மூச்சு உள்ளே இழுத்துக்கோங்க. நடுநிலைக்கு வரும்போது மூச்சு விட்டுடலாம். இப்போ பயிற்சி ஆசனால பண்ண மாதிரி நம்மளோட இந்த அப்பர் பாடி மட்டும் தான், அந்த மேல் பகுதி மட்டும் தான் வந்து நல்லா முறுக்க போகிறோம். இது பண்ணும் போது உங்களோட கால் முட்டிகள் வந்து மடங்கக்கூடாது, அப்படியே நேராக வச்சுக்கோங்க. இப்போ அதே மாதிரி வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இப்போ வலது கையை எடுத்து இடது தோள்பட்டையில வந்து இப்படி வச்சுக்க போகிறோம். இடது கையை எடுத்து பின்னாடி இங்கே வைக்க போகிறோம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்துக்கலாம். நல்லா திரும்பிட்டு மூச்சை வந்து வெளியில விடலாம். மறுபடியும் நடுநிலைக்கு வந்துடுங்க. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதில் இன்னொன்று என்ன கவனிக்க வேண்டியதுன்னா இருக்கா, நம்ம இப்படி திரும்பும் போது நம்மளோட இந்த குதிக்கால் வந்து இப்படி தூக்கக்கூடாது. கால் பாதமும் சரி கால் எல்லாமே வந்து அப்படியே தான் இருக்கணும். நம்மளோட இந்த பகுதி மட்டும் தான் நல்லா இப்படி திரும்பணும். இந்த இடுப்பு பகுதியிலேருந்து அப்படியே நல்லா ஃபுல்லாக இப்படி திரும்பணும். அது மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கலாம். இன்னொரு முறை பண்ணிடலாம். இடது கையை எடுத்து தோள்பட்டையில் வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் திரும்பும் போது உங்கள் தோள்பட்டை இப்படி சுருக்கிடக்கூடாது, நல்லா இப்படி விரித்து வைக்கணும். அப்போ தான் இதில் வந்து பலன் இருக்குது. இடது கையை தோள்பட்டையில் வச்சுக்கலாம். வலது தோள்பட்டையில் கையை வந்து வலது கையை பின்னாடி வச்சுக்கலாம். நல்லா வந்து முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளே இழுத்துட்டு நல்லா திரும்பிட்டு மூச்சு விட்டுருங்க. நடுநிலைக்கு வந்துடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
அப்படியே இடது பக்கம். நீங்கள் திரும்பும் போது உங்களோட தோள்பட்டையை நீங்கள் பார்க்கணும். இப்போ நம்ம இடது பக்கம் திரும்பணும்னா நம்மளோட தோள்பட்டை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ கண்களுக்குமே வந்து ரொம்ப நல்லது. வச்சுட்டு மூச்சு உள்ளே இழுத்துக்கலாம். திரும்பிட்டு மூச்சை வெளியே விடலாம். நடுநிலையாக வந்துடலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கால்கள் ரெண்டும் சேர்த்துக்கலாம். இது கட்டி சக்ராசனம். கட்டி சக்ராசனோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்தோம். ஆசனம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். நம்மளோட இந்த அப்பர் பாடியை மட்டும் எப்படி வந்து நல்லா முறுக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடி நம்ம பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து நல்லாவே பண்ணிடணும். பண்ணிட்டாதான் இந்த ஆசனங்கள் வந்து முழுமையாக வந்து உங்களுக்கு வந்து நல்லா பலன் கிடைக்கும். இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடம்ப வந்து அப்படி நல்லா திருப்புவீங்க. திருப்பும் போது உங்களோட தோள்பட்ட பகுதியும் சேர்ந்து அப்படியே திரும்பும், இந்த அப்பர் பாடி வரைக்கும். அதுக்கப்புறமேட்டு திரும்புறதுனால உங்களோட செஸ்ட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இந்த ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் சொல்கிறாங்க, இந்த ஆஸ்துமா, வ்ரீசிங் அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள்லாம் வந்து வராது. அதுக்கப்புறம் அப்டமன் ஆர்கன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே ஃபுல்லாக மசாஜ் பண்ணி தரும். நம்மளோட வெளி பாக் வெளி உடம்புக்கு வந்து எவ்வளவோ எக்ஸசைஸு, yoga அந்த மாதிரிலாம் பண்ணுறோம். yoga பண்ணுறதுனால வந்து நம்மளோட இன்னர் ஆர்கன்ஸ், உடம்புக்கு உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து நல்லா மசாஜ் பண்ணி நல்லா தடவி கொடுத்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேட்டு இப்போ வந்து ஜென்ஸாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் சரி, அவங்க இடுப்பு பகுதியில் வந்து நிறைய சதைகள் வந்து இருக்கும். அந்த சதைகளை வந்து குறைக்கிறதுக்கு வந்து இந்த ஆசனங்கள் வந்து நல்லாவே இருக்கும். நம்ம ஒவ்வொரு இதுலேயுமே பண்ணும் போது வந்து நிறைய செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். நம்ம இங்கே செய்யும் போது வந்து உங்களுக்கு கொஞ்ச நேரம் தான் நம்ம ஹோல்ட் பண்ணி காமிச்சிருப்போம். அதுக்கப்புறம் ஒரு டை ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் தான் வந்து நம்ம செஞ்சுருப்போம். நீங்கள் முயற்சி பண்ணும் போது, ப்ராக்டிஸ் பண்ணும் போது நிறைய டைம் வந்து செஞ்சால் தான் அந்த முழுமையான அந்த பலன்கள் வந்து கிடைக்கும். இது பண்ணுறதுனால இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளோட லிவரு, கிட்னிக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது. அதில் உள்ளே இருக்க சேர்ந்து இருக்க அழுக்குங்கெல்லாம் வந்து வெளியில் எடுத்து உங்களுக்கு வந்து உடம்ப வந்து நல்லா புத்துணர்ச்சியாக வந்து உங்களுக்கு வச்சுக்கும். அந்த அழுக்கு ரிமூவ் பண்ணாலே உங்களுக்கு வந்து புத்துணர்ச்சி கிடச்சிரும் இல்லையா? இந்த ஆசனம் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.